அலாமைக்கும் வரமத்துல்லாஹ் பிரகாத்து தற்போது நாங்கள் வெள்ளம்பெட்டி சந்தியிலிருந்து அதாவது கிட்டம்பு ட்ரெஸ் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம் எங்களோட அகிலங்க ஜம்மித்துள்ள மாவினுடைய செயலாளர் ஷேக் அர்க்கம் ஆமேத் அதுபோன்று அகில ஜம்மித்து மாவீடைய எக்ஸகியூட்டிவ் கமிட்டி மெம்பர் டாக்டர் ராஜா அவர்களும் எங்களுடைய இருக்கிறார்கள் அலாமி வரமத்துல்லாஹிரகாத்து தபாய் பக்கம் சேர்த்திருப்போம் மக்கள் எல்லாரும் ஏடியாவும் வாங்குகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் முதலாவது விடயம் என்னென்னா எல்லோரும் பாதுகாப்பான இடத்துக்கு போனது தான் மிக முக்கியமான விடயம் ரெண்டாவது அதுக்கு பின்னால் அரசு நிறுவனத்தின் கூடாக அரசு அமைப்புகளின் ஊடாக உங்கள் எல்லா நஷ்டங்களையும் உங்களுக்கு ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய விடயங்களை பதிவு செய்யுங்கள் பள்ளிகளில் இருக்கக்கூடிய கொரோனாவை பள்ளி அதோடு கோஆர்டினேஷன் இருக்கக்கூடிய விஷயங்களில் உங்கள் எல்லா தகவல்களையும் பதிவு செஞ்சுக்கோங்க உண்மையிலே இந்த நிலைமையை அவ்வாறு மாத்திரம்தான் சீராக்க முடியும் எல்லாரும் மேடுமானத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க அதனால யாருக்குமே எங்களுக்கு குறை சொல்ல முடியாது எங்கள் மக்கள் தத்தளித்து கொண்டு இருக்கிறார்கள் சர்வீஸ் நடந்து கொண்டு இருக்குது அதிலேயும் புறப்பாடுகள் இருக்குது யாரெல்லாம் என்ன பணியை இங்கே இங்கேயும்

சர்வீஸ் செய்யணும்னா நீங்க தகுந்த ஆக்களோட போலீஸோட பேசி ரெஜிஸ்டர் பண்ணி வந்து ஆக்களை பாதுகாப்பான இடத்துல கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு போங்க அவசரமாக சீராக்குவான் எதிர நாட்டு மட்டுமல்ல இந்தோனேஷியா தாய்லாந்து கம்போடியா அதே போல மலேசியா பல நாடுகள்ல இப்படியான ஒரு நிலம் உண்டாக இருக்குது இப்ப சென்னையிலையும் இப்படியான ஒரு நிலை உண்டாக இருக்குது இது அல்லாஹுடைய ஒரு நாம் அல்லாஹின் பக்கம் இருப்போம் இருந்த விட இன்ஷா அல்லா அல்லாஹ் நம்ம நல்ல நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக பணிவான் இதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுனாமி பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் அல்லாஹ் எங்களை நல்ல நிலைமைக்கு வைத்திருக்கிறான் எங்களோட இந்த உலக வாழ்க்கை அல்ல நோக்கம் தற்காலிகமான வாழ்க்கை ஆசரார நிச்சயமாக யாரெல்லாம் கஷ்டப்படுகிறோமோ இதுல அந்த கஷ்டத்துல யார் பங்குதாரிகளாக இருக்கிறோமோ நிச்சயமா ஆசரால் அல்லா பெரிய சுருக்கத்தை அவங்க எல்லோரும் எங்களுக்கு ஏழு மாதத்தை செய்வோம் யாரும் யாருக்கும் குறை சொல்லமானும் ஏழு மாநிலம் உதவி செய்ய குறிப்பாக பெண்கள் சிறார்கள் வயது